ஒரு ஊருல ஒரு குருவி ஒரு காக்கா அழகா ஒரு வீட கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்ப பார்த்து கழுகு, கொக்கு, கிளி, பறவை ரொம்பவே வைத்தறிச்சல் பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரை பத்தி ரொம்ப தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கலிகாலம் அப்படின்னா இதுதான் கொக்கு. கல்யாணமாகாத குருவி, கல்யாணமாகாத காக்கா ஒரே வீட்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறாங்கன்னா அதை என்னால நம்ப முடியலப்பா. இங்க பாரு பறவை, உனக்கே புரியல அப்படின்னா எங்களுக்கு மட்டும் புரிய போதா என்ன? எங்கள நீதான் கொஞ்சம் தெளிவானவ, உனக்கே புரியாதப்போ அரகுற மண்டை எங்களுது, எங்களுக்கு மட்டும் புரியவா போகுது? எனக்கு என்னவோ அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்னு தான் தோணுது. அப்போ நீ இருக்க வேண்டியது எங்க கூட இல்ல, அந்த காக்கா குருவி கூட. நீ இங்கிருந்து கிளம்பு. அது இல்ல கொக்கு, நான் என்ன சொல்ல வரேன்னா நீ கொஞ்சம் யோசிச்சா உனக்கே புரியும். இங்க பாரு கொக்கு, நீ எனக்கு சொல்ல வராத, எனக்கு எல்லாமே புரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட நம்ம நாலு பேரும் ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா வாழணும், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆ, நீ சொல்றல நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட வாழணும் அப்படின்னு. ஆமாம் கொக்கு, இது வரைக்கும் நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே இருக்கிறோம், இனிமே கூட இருக்கணும், இப்படியே சந்தோஷமா இருக்கணும். ஆமா, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு நீயே சொல்லு. ஆ, நம்ம நடுவுல இருக்கிறது இவ்ளோ நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா அந்த காக்கா குருவி நடுவுல இருக்கிறதும் இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காதா அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே புறாவுக்கு கோவம் வந்து கொக்கு தலைக்கு ஒரு அடி அடிச்சிச்சு. நீ இருக்க வேண்டியது எங்க கூட இல்லைன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, எங்க கிட்ட இருக்காத, போயிடு. அது இல்ல பறவை, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? என்னோட வார்த்தைக்கு எதிர்பேச்சு பேசிட்டேல, அப்ப நீ எங்க ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்க வேண்டாம். எனக்கு நல்லதுக்கு நல்லது, கெட்டதுன்னா கெட்டது, ஃப்ரெண்ட்ஷிப்புன்னா நான் உயிரை கூட கொடுப்பேன். சரி பறவை, இனிமே இப்படியே இருக்கிறேன், இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடு. ஆமாம் பறவை, இது ஒரு தடவை கொக்க மன்னிச்சிடு. இப்படி யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தர தூரம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் கடைசியில உனக்குன்னு யாரும் இல்லாம நீ ஒண்டியாவே இருந்துருவ. அந்த வார்த்தையை கேட்டு புறாவுக்கு கோவம் வந்துச்சு. கோவமா, என்னடி கிளி, உங்க எல்லாருக்கும் நான் தானே திருடி சாப்பாடு கொண்டு வந்து குடுக்கறேன், என் சாப்பாட சாப்பிட்டுட்டு எனக்கே குரலை ஒசத்தி பேசுற? கொக்குக்கு கொடுத்தது உனக்கும் வேணுமா? கொக்கு நம்மள விட்டு தூரமா போற மாதிரி நீயும் தூரமா போயிடுறியா அப்படின்னு பறவை சொன்ன உடனே எந்த பறவையும் பேசவே இல்ல. கொக்கு மட்டும் பறவைய பாத்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ கிளி என்ன நினைச்சதுன்னு தெரியல, அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. கழுகும் கொக்கும் புறாவை பாத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. காக்கா குருவி ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ குருவிக்கு அங்கேயே ஒரு இடத்துல ஒரு ரொட்டி கிடைச்சது.
அட, இந்த ரொட்டி அப்படின்னா காக்காவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரொட்டி கொண்டு போய் காக்காவுக்கு கொடுத்தா எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் நல்லா இருக்கும். நான் இந்த ரொட்டிய கொண்டு போய் காக்காவுக்கு கொடுக்கறேன். இப்படி குருவி அந்த ரொட்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு குருவிக்கு தேவையான பசிய பத்தி யோசிக்கவே இல்ல. காக்கா எப்ப வரும், காக்காவுக்கு இந்த ரொட்டி குடுக்கலாம் அப்படின்னு காக்காவோட பசிய தான் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா வெளிய சாப்பாடுக்குன்னு போன காக்கா வரவே இல்ல. இப்ப குருவி காக்கா இந்த ரொட்டிய பார்த்த உடனே எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னு பெருமையா யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா கூட காட்டுக்குள்ள குருவிக்கு தேவையான ஏதாவது சாப்பாடு கிடைக்குமான்னு தேடி குருவிக்கு பிடிச்ச சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்தது. பெரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொண்டு வந்த சாப்பாடை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் எப்பவுமே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. காக்கா, நம்ம சாப்பாட்டுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்படியா குருவி, நான் கூட ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் உங்ககிட்ட சொல்லும்போது நீ எடுத்த முடிவு கூட என்னன்னு என்கிட்ட சொல்லு. நானும் அதுதான் சொல்றேன் காக்கா, நான் எடுத்த முடிவு சரியோ தப்போ நான் சொல்லும்போது என்னோட முடிவுக்கு நீ கட்டுப்படணும். அதுக்கு தான் உங்ககிட்ட சொல்ல வரேன். சரி குருவி, உன்னோட முடிவு என்ன நீ முதல்ல சொல்லு. அதெல்லாம் முடியாது, முதல்ல உன்னோட முடிவு என்ன அதை சொல்லு. அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா போன கிளி அவங்க பேச்சுக்கு காதை கொடுத்துச்சு. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, சரி அது என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து, காசு போட்டு பாக்கலாம், அதுல யாருக்கு என்னன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்படி காசு போட்டு பார்த்தா யாருக்கு என்ன முடிவுன்னு தெரிஞ்சிடும்ல. ஆ, எனக்கு கூட ஓகே கிளி அப்படின்னு சொன்ன உடனே ஹெட்டா டைலான்னு போட்டு பார்த்துச்சு. ஹெட்டு விழுந்த உடனே, காக்கா நீ தான் சொல்லணும். ஆ சொல்றேன் குருவி, நம்ம சாப்பாட்டுக்காக காட்டு முழுக்க எதுக்கு தேடணும்? நம்ம வாழை மரம் பயிரை போடலாம், அதனால வர வாழைப்பழத்தை வித்து நம்மளுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கி அதுல நம்ம சமைச்சு சாப்பிடலாம்ல. அதுதான் நானும் யோசிச்சேன் காக்கா அப்படின்னு குருவி சொன்ன உடனே, ஆ சுபம், ரெண்டு பேரும் ஒன்னதான் யோசிச்சிருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் யோசிச்சிருக்கீங்க. சரி, உங்களோட விவசாயத்தை ஆரம்பிச்சு அதுல காசு சம்பாதிச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. நான் இனிமே இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு பறந்து போச்சு. காக்கா குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு இருக்கிற வயலுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வயல உழுந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரை பார்த்து பறவை, கழுகு, கொக்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசினாங்க. இருந்தாலும் காக்கா குருவி அத பத்தி கவலைப்படல. அவங்க ரெண்டு பேரும் விவசாயத்தை ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே நல்லா வாழைப்பழம் வளர்ந்து நின்னுச்சு. இத பார்த்து குருவியும் காக்காவும் சந்தோஷப்பட்டாங்க. பறவை மட்டும் அத பார்த்து ரொம்பவே வயித்தெரிச்சல் பட்டது. நீங்க எப்படி இந்த வாழைப்பழத்தை வளர்க்குறீங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்க போட்டுச்சு. நான் உங்களை எதுக்காக இங்க வர சொன்னேன்னு யாராவது சொல்ல முடியுமா? நாங்க சொன்னா மட்டும் எங்களுக்கு என்ன குடுக்குவ? என்ன கேட்டாலும் குடுக்கறேன் கிளி. அப்புறம் பேச்ச மாத்த மாட்டியே. அப்படி நான் சொன்னது செய்யலன்னா நீ என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்க வேண்டாம், என்கிட்ட இருந்து எங்கேயாவது போயிடு. பாத்தியா, இதனால உனக்கு தானே லாபம், என்னை விட்டு போலாம்ல. உன்னோட கண்ணு குருவி காக்கா போட்டிருக்கிற அந்த வாழைப்பழம் காட்டுல இருக்கு, அதுதானே எப்படியாவது அவங்களோட வயல நாசம் பண்ணணும்னு யோசிக்கிற, அதுக்கு எங்களோட உதவி தேவை அப்படின்னு கிளி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு பறவை ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. வரேவா கிளி, மனச ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. சரி, நான் இன்னும் கிளம்புறேன். எங்கேக்கு கிளம்புற? அதான் நீ சொன்னியே, நான் சொல்லிட்டேன்னா என்னை விட்டு போயிடுன்னு. சொன்ன கிளி, ஆனா என்னை இவ்வளவு நல்லா புரிஞ்சிருக்கிற நீ என்னை விட்டு போலாமா? போகக்கூடாது, இனிமே நீ என் கூட தான் இருக்கணும். அப்போ கிளி கண்ணீர் விட்டுச்சு. எதுக்குன்னா கிளியோட பிளானே வேற இருந்துச்சு. கிளிக்கு பறவைய விட்டுட்டு அந்த குருவி காக்கா கூடயே இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா பறவை கிளிய விடாம தன கூடயே வச்சுக்கிச்சு. இப்படி எல்லா பறவைங்களும் புறாவுக்கு உதவி செய்யணும்னு முடிவெடுத்தாங்க. வாழைப்பழம் தோப்புலயே குருவியும் காக்காவும் காவலுக்கு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயம் கழுகு, புறா, கொக்கு மூணு பேருக்கும் தெரியாது. திருட்டுத்தனம் செய்யணும் அப்படின்னு வாழைப்பழம் தோப்புக்கு வந்தாங்க. அவங்கள குருவியும் காக்காவும் பார்த்தாங்க. காக்கா, நான் சொன்ன நீங்க நம்பல, இப்ப பாத்தீங்களா, பறவை கொக்கு கழுக கூட்டிக்கிட்டு இங்க திருட்டுத்தனம் செய்யணும்னு வந்திருக்கு, அங்க பாருங்க. ஆமா, இன்னும் எதுக்காக யோசிக்கணும், வா குருவி போலாம். இப்பதான் நம்ம புத்திசாலியா யோசிக்க வேண்டிய நேரம். அப்படின்னா நான் சொல்ல போறது இல்ல, நான் யாருன்னு நீ கொஞ்ச நேரத்துல பாக்க தானே போற அப்படின்னு புறா, கழுகு, கொக்கு மூணு பேரும் பிரிச்சிருக்கிற வாழைப்பழத்தை பார்த்துச்சு. இப்படி கொஞ்ச நேரமாச்சு. மூணு பேரும் வாழைப்பழத்தை எல்லாமே பிரிச்சு வச்சிருந்தாங்க. பறவை, நீ சொன்ன மாதிரியே எல்லா வாழைப்பழத்தாரையும் பிரிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இத கொண்டு போய் என் வீட்டுல வச்சுக்க போறேன் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே குருவியும் காக்காவும் வந்தாங்க. அப்போ கொக்கு, கழுகு, புறா மூணு பேரும் காக்கா குருவிய பார்த்து ஷாக் ஆனாங்க. அப்போ புத்திசாலித்தனமா, ரொம்ப சந்தோஷம் பறவை, எல்லா பழத்தையும் பிரிச்சு கொடுத்துட்ட அப்படின்னு சொன்ன உடனே குருவி என்ன யோசிச்சிருக்கோன்னு காக்கா புரிஞ்சுக்குச்சு. தேவா குருவி, நம்மளுக்கு வாழைப்பழம் பெருக்கிற கஷ்டமே இல்ல அப்படின்னு சொன்ன உடனே பறவை அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அத பார்த்த காக்கா, அதென்ன குருவி, பறவை எதுவுமே பேசாம கிளம்பி போயிடுச்சு, இங்க என்ன நடக்குது அப்படின்னு பறவை புரிஞ்சுக்குச்சு. அதனாலதான் எதுவுமே பேசாம இங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. இப்ப நம்ம எந்த கஷ்டமும் படாம இந்த வாழைப்பழத்தை பிரிச்சு வைக்கணும். இதுதானே நம்மளுக்கும் தேவை.
அப்படி சொன்ன உடனே காக்கா கூட சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி காக்கா குருவி ரெண்டு பேரும் தள்ளு வண்டியில வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. சந்தோஷமா வித்துக்கிட்டு நல்லபடியா லாபம் கூட வந்துச்சு. இப்படி குருவி காக்கா ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸா வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். ஆத்தங்கர ஓரத்துல மீனுக்காக காத்துக்கிட்டு இருந்த கொக்க பாக்குறதுக்கு குருவி அந்த இடத்துக்கு வந்துச்சு. ஏ குருவி, உனக்கு மீன் வேணுமா? எனக்கு உன்னோட உதவி வேணும் கொக்கு. மீன் பிடிக்கிறதுக்கா? இல்ல, மண்ணுல வீடு கட்ட அப்படின்னு குருவி சொன்ன உடனே ஆச்சரியமா கொக்கு, என்ன குருவி, மண்ணு வீடு கட்ட போறியா அப்படின்னு கொக்கு கேட்டுச்சு. ஆமாம் கொக்கு, நான் மண் வீடு கட்டலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்குதான் உங்ககிட்ட உதவி கேட்க வந்தேன். இப்பதான் உங்ககிட்ட வீடு இருக்கே குருவி. இருக்கு, ஆனா அது சில்லுன்னு இல்ல. சில்லுன்னு இருக்கணும்னு தான் மண்ணுல வீடு கட்ட போறேன். ஓஹோ, இந்த வெயில் காலத்துல இந்த குருவி மண்ணுல வீடு கட்டணும்னு பாக்குது. முடிவே எடுத்துட்ட போல, அப்படிதானே குருவி? ஆமாம் கொக்கு, வெயில் அதிகமா இருக்கு. இப்பவே இந்த வெயில்ல இருக்க முடியல. நாளைக்கு வெயில் எப்படி இருக்கும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. அதுக்குதான் மண்ணுல வீடு கட்டலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். நீ எனக்கு உதவி செய்யணும். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன் குருவி, நீ மண்ணுல வீடு கட்டுறதுக்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும்? இந்த காட்டுக்குள்ள என் கூட சேர்ந்து நீயும் மண்ணை கொண்டு வரணும். ஓ, பெரிய பிளான் தான். நீ கூட என் கூட சேர்ந்து அந்த மண்ணை நான் மண் வீடு கட்டுற இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். ஓ, பெரிய வேலைதான். அந்த மண்ணை சரி பண்ணி எனக்கு எடுத்து கொடுக்கணும். ஒரு வேலையா என் கை காலை உடைச்சிட்டு மூளையில உக்கார வைக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிற, அப்படிதானே? உன்னோட கை காலை முறிக்கணும்னு நான் எதுக்கு பார்க்க போறேன் கொக்கு? உன்னோட கை காலை உடைச்சி சாப்பிடுறதுக்கு நான் ஒன்னும் மாம்சம் திங்கிற பறவை இல்லல்ல. நான் வெஜ் அப்படின்னு உனக்கு தெரியும் தானே? ஆ, தெரியும் தெரியும். நீ கறியெல்லாம் சாப்பிட மாட்ட. சரி, மண்ணு எங்க இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாமா? இங்க பாரு குருவி, உனக்கு உதவி செய்யறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்ல. இருந்தாலும் என்னால முடிஞ்ச உதவிதான் உனக்கு செய்யறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு தான் செய்ய முடியும். எல்லா வேலையும் என்னால செய்ய முடியாது அப்படின்னு கொக்கு சொன்ன உடனே குருவி கவலைப்பட்டுக்கிட்டு, ஒரே ஒரு வேலையை தான் செய்வியா? எல்லா வேலையும் செய்ய மாட்டியா? அத்தனைக்கும் நான் சொன்னது ஒரு வேலை தானே, மண் வீடு கட்டுறதுக்கு உதவி செய்ய அப்படின்னு. நீ நல்லா புத்திசாலிதான் குருவி. ஒரே வேலையா சொன்ன, மூணு வேலை சொன்ன, மொத்தமா மூணு வேலைய செய்ய சொல்ற. எங்க பறவை, நீ மூணு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் மண் வீடு கட்டுறதுக்கு நீ எனக்கு உதவி பண்ற, அவ்வளவுதானே?
அவ்வளவுதானா? முதல்ல எங்கிருந்தோ மண்ணு கொண்டு வரணும். அந்த மண்ணை நீ எங்க வீடு கட்டுறியோ அங்க வரைக்கும் உனக்கு தூக்கிட்டு வந்து கொடுக்கணும். அப்படி கொண்டு வந்த மண்ணை உனக்கு கலக்கி கொடுக்கணும். பாத்தியா குருவி, மூணு வேளை. இப்பவாவது உனக்கு புரிஞ்சிச்சா? உதவி செய்ய அப்படின்னு சொல்லி என் கையால மூணு வேலையை செய்ய வைக்கிற. உதவி செய் அப்படின்னா அதுதானே கொக்கு. இங்க பாருடி, வெயில் காலத்துல வெயில குறைக்கணும் அப்படின்னு மண் வீட்டை கட்ட போற, அது நல்லதுதான். நான் மட்டும் உனக்கு செய்யற உதவி ஒன்னே ஒண்ணுதான், அது கூட மண்ணை கொண்டு வந்து கொடுக்கறது. அவ்வளவுதான் என்னால முடியும். சரி கொக்கு, நீ சொல்ற மாதிரியே செய். சரி என் கூட வா, நம்ம போய் எங்கிருந்து மண்ணு கொண்டு வர்றது, எவ்வளவு கொண்டு வர்றதுன்னு பார்த்து கொண்டு வரலாம். கொஞ்சம் இரு குருவி, ரெண்டு மீனை பிடிச்சு சாப்பிட்டுட்டு வரேன். சரி, என்கிட்ட உதவி கேட்ட மாதிரி பறவை, காக்கா, கிளி இவங்க கிட்ட எல்லாம் கூட உதவிய கேட்க வேண்டியது தானே? கேக்குறேன் கொக்கு. அப்ப போய் கேட்டுட்டு வா. அதுக்குள்ள நான் ரெண்டு மீனை பிடிச்சு சாப்பிட்டு வரேன். அதுக்கப்புறம் நம்ம மண்ணு கொண்டு வர இடத்துக்கு போயிட்டு வரலாம். சரி கொக்கு. இப்படி குருவி அங்கிருந்து கிளம்பி வெள்ளரிக்காவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பறவை வீட்டுக்கு வந்துச்சு. அத பார்த்த பறவை அந்த வெள்ளரிக்காவை மூடி வச்சிருச்சு. அத பார்த்த கிளி, பறவை, நான் உன்னோட வெள்ளரிக்காவை சாப்பிட வரல. அதுக்கு இல்லடி குருவி, தூள அது இதுன்னு படக்கூடாதுல, அதுக்குதான் துணிய மூடி வச்சேன். அதை தவிர நீ வந்தது பார்த்த உடனேயா நான் இந்த மாதிரி துணி போட்டு மூடி வச்சேன்? நான் அப்படி பண்ணுவேனா? நீயே சொல்லு. சரி, ஆமா, நீ வந்த விஷயம் என்னன்னு சொல்லு குருவி. அதான் பறவை, நான் மண் வீடு கட்டலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். கட்டிக்க குருவி, அதுக்கு என்னோட அனுமதி கூட உனக்கு தேவையா? நான் சொல்ல வந்தத முழுசா கேளு பறவை. சரி சொல்லு, கேக்குறேன். நான் மண் வீடு கட்டணும் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். இத தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஐயோ பறவை, போது நிறுத்து. நான் பேசும்போது நடுவுல பேசினா நான் எப்படி பேசுறது சொல்லு? நான் சொல்ல வந்ததெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அப்புறமா நீ பேசு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா அப்புறமா கேளு, சரியா? சரி சரி குருவி, இப்ப நீ சொல்லு. எனக்கு உன்னோட உதவி வேணும். ஐயோ, காசை மட்டும் என்கிட்ட கேட்காத. தயவு செஞ்சு காசை கேட்டு என்ன தொந்தரவு பண்ணாத. நீயும் கஷ்டப்படக்கூடாது, எனக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது. காசெல்லாம் வேண்டாம் பறவை, உன்னை பத்தி தெரிஞ்சே தெரிஞ்சே நான் உங்ககிட்ட காசு கேப்பனா சொல்லு? நீ கொடுக்க வேண்டியது காசே இல்ல, நீ எனக்கு மண்ணு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பறவை ஆச்சரியமா, என்னது மண்ணை கொண்டு வந்து கொடுக்கணுமா? எங்கிருந்து எங்க வரைக்கும் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்? கொக்கு மண்ணை எங்கிருந்து எடுத்து கொடுக்குதோ அங்கிருந்து நான் வீட எங்க கட்டணும்னு நினைக்கிறேனோ அங்க வரைக்கும் நீ கொண்டு வந்து கொடுக்கணும், அவ்வளவுதான். என்னது, மண்ணை எடுத்து கொடுக்க கொக்கு வரேன்னு சொல்லிச்சா? ஆமா பறவை சொல்லிச்சு. முதல்ல நானு கொக்கு கிட்ட தான் போனேன். அது ரொம்ப பாசிட்டிவ் இல்லையா?
அப்படின்னு சொன்ன உடனே பறவை தனக்குள்ளத்தானே, இவ மண்ணுல வீடு கட்டுறதுக்கு நான் மண்ணை கொண்டு போய் கொடுக்கணுமா? ஏதாவது சொல்லி தப்பிச்சுக்கணும். இந்த மரமண்டைக்கு யோசனையே வரமாட்டேங்குதே. ஆனா குருவியே ஒரு சூப்பர் ஐடியா கொடுத்திருக்கு. இப்ப பாரு எப்படி தப்பிக்கிறேன்னு. இந்த குருவிக்கு மண்ணை தூக்கிட்டு கொண்டு போய் கொடுக்காம நான் நல்லா தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு நல்லா யோசிச்சு சொல்லும்போது, என்ன பறவை கொக்கு பத்தி சொன்ன உடனே நீ பேசாம மௌனமா உக்காந்துருக்க, என்ன யோசிக்கிற? அப்போ பறவை கோவமா, ஓஹோ கொக்கு பாசிட்டிவ், அப்ப நான் மட்டும் நெகட்டிவா? இதுதான் நீ சொல்ல வந்த விஷயமா? கொக்கு உதவி பண்ணிச்சுன்னா நல்லது நடக்கும், நான் உதவி பண்ணேன்னா கெட்டது நடக்கும், அதுதானே குருவி நீ சொல்ல வந்தது? எதுக்குடி அவ்வளோ கோவப்படுற? நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, நீ என்னோட வார்த்தைய தப்பா புரிஞ்சிருக்க. ஆமாண்டி, எனக்கு புரிஞ்சுக்கிற சக்தி எங்க இருக்கு சொல்லு. ஐயோ பறவை, நான் சொல்ல வந்ததை கொஞ்சம் காது கொடுத்து கேளுடி. இல்ல குருவி, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. எப்ப உனக்கு அந்த கொக்கு பாசிட்டிவ் அப்படின்னு தோணிச்சோ அப்பவே நான் உனக்கு நெகட்டிவ் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. கொக்கு உதவி பண்ணா நல்லது நடக்குமா, நான் உதவி பண்ணா கெட்டது நடக்குமா? அப்படிதானே? ரொம்ப சந்தோஷம் குருவி. கொக்கு உடனே அழுவுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அத பார்த்த குருவிக்கு என்ன பண்றதுன்னே தோணல. நான் என்ன சொல்ல வந்தேன், நீ எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? நீ என்ன அழுக வைக்கதான் இங்க வந்த? கொக்கு பாசிட்டிவ், நான் நெகட்டிவ், அதுதானே? இப்ப உனக்கு தெரியுதா எப்படி என்ன அழு வைக்கிறேன்னு? எங்க ரெண்டு பேர்ல யாரு பாசிட்டிவ் யாரு நெகட்டிவ் நீயே சொல்லு குருவி. இப்படி சத்தம் போட்டு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ குருவி, ஐயோ பறவை, இந்த வீடு கட்டுறதுல நீ எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், முதல்ல அழுவுறத நிறுத்து. இதுதான் நீ எனக்கு வீடு கட்டுறதுல செய்யற பெரிய உதவி அப்படின்னு சொன்ன உடனே பறவை அழுவுறத நிறுத்திருச்சு. அத பார்த்த குருவிக்கு பறவையோட பிளான் எல்லாம் புரிஞ்சு போச்சு. அப்ப குருவி தனக்குள்ளத்தானே, ஓஹோ எனக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு இந்த பறவை இப்படி டிராமா பண்ணுதா? சரி சரி, எவ்வளவு நேரம் நடிக்கிற அப்படின்னு நானும் பாக்குறேன், எனக்கும் கொஞ்ச நேரம் என்டர்டெயின்மெண்ட் வேணும், அது கூட பறவை தான் செய்யணும் அப்படின்னு குருவி நினைச்சிச்சு. நான் கொக்கு கிட்ட எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே, என்ன உதவி குருவி, உனக்கு எந்த உதவி வேணும்னா நான் செய்யறேன் அப்படின்னு கொக்கு சொன்னதுனாலதான் கொக்கு பாசிட்டிவ் மைண்ட். எனக்கு உதவி செய்றியா அப்படின்னு நான் கேட்க வந்த உடனே நீ அழுக ஆரம்பிச்சிட்ட, அப்போ உன்னோட மைண்ட் கூட நெகட்டிவ் தானே அப்படின்னு குருவி சொன்ன உடனே பறவை தனக்குள்ள தானே, அட இந்த குருவி என்ன என்னோட அழுகைய நிறுத்துற மாதிரி நிறுத்தி மறுபடியும் அழுவ வைக்க பாக்குறா. குருவி நான் பொய்யா அழுவுறேன்னு கண்டுபிடிச்சிட்டாலா என்ன?
இல்ல என் மேல சந்தேகம் வந்துருச்சா? என்ன ஆனாலும் சரி, இப்போ இந்த குருவி கிட்ட அழுந்துகிட்டே இந்த குருவியை என்கிட்ட இருந்து துரத்தியே ஆகணும். இவளுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன் அப்படி உள்ளுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு வெளிய மட்டும் நாடகம் நடிக்க ஆரம்பிச்சிச்சு பறவை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குருவி மண் வீடு கட்டுறதுக்காக பறவையோட உதவிய கேக்குமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க. வெயில் காலத்துல குருவியோட மண் வீடு ரெண்டாவது பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.